எப்பவும் போல் சீரியலை பற்றி இல்லாமல் இன்றைக்கி தன்னம்பிக்கை தனக்கான நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறு கதை தாங்க நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா நம்ம வந்து எவ்வளோ தான் வேலை பார்த்தாலும் நம்மளோட முயற்சியை எவ்வளோ தான் போட்டாலும் நம்மளால் இந்த வேலையில் ஜெயிக்க முடியலை அப்படின்னு சோர்ந்து போய் உக்காந்துருக்காதீங்க. அவங்களுக்கு தாங்க இந்த சிறுகதை. சிலந்தி நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கனங்கன கூடை கட்டி வச்சுருக்கோம், வீடை வீடு செஞ்சு வச்சுருக்கோம். ஏன்னா அது அதுக்கு அதை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அந்த நூலாம்படை தான் அதோட வீடு. நம்மைய பொறுத்த வரைக்கும் அது ஒரு குப்பை, அது ஒரு நூலாம்படை. அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம் எப்போவுமே. ஆனால் அந்த சிலந்திக்கு அதுதான் வீடு, அதுதான் மாளிகை. நீங்கள் எவ்வளோ தான் அந்த இதை க்ளீன் பண்ணாலும் அதை நீங்கள் உடைச்சாலும் நான் எந்திரிச்சு வந்து கட்டிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தன்னோட நம்பிக்கையை வந்து அதில் காட்டிக்கிட்டே இருக்கும் அந்த சிலந்தி. அதே மாதிரி தான் சோர்ந்து போன நீங்களும் எவ்வளோ தான் கீழே விழுந்தாலும் சோர்ந்து போய் ஒருபோதும் உட்காராம சிலந்தி மாதிரியே முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்கங்க. ஒரு நாள் உங்களுக்கும் வெற்றி பெருசாக கிடைக்கும். அதோடு இன்னைக்கு இந்த தன்னம்பிக்கையும் முடிகிறது. நாளைக்கு ஒரு புதிய தன்னம்பிக்கை வீடியோவோட உங்களை பார்க்கலாம். பாய்.